வணக்கம். முக்கிய செய்தி. கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட தோவாளை ஊராட்சி அ இ அ தி மு க சார்பில் புரட்சி தலைவர் டாக்டர் எம் ஜி ஆர் அவர்களின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு முப்பத்தேழு கிலோ மலர்களால் புரட்சி தலைவர் டாக்டர் எம் ஜி ஆர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர்களால் ஆன அலங்காரத்தை மாவட்ட இணைச் செயலாளர் தோவாளை ஒன்றிய சேர்மன் சாந்தினி பகவதியப்பன், இளைஞர் பாசறை இணைச் செயலாளர் பகவதியப்பன் அவர்களுடைய ஏற்பாட்டில் சிறப்பாக செய்திருந்தனர். புரட்சித் தலைவர் டாக்டர் எம் ஜி ஆர் அவர்களுக்கு புகழ் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வில் அவை தலைவர் சேவியர் மனோகரன் தலைமையில் மாநில இலக்கிய அணி செயலாளர் சந்துரு, மாவட்ட துணை செயலாளர் சுகுமாரன், மாவட்ட பிரதிநிதி கண்ணாடி பாலகிருஷ்ணன், தோவாளை தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆரல்வாய்மொழி பேரூராட்சி தலைவர் முத்துக்குமார், வடக்கு ஒன்றிய செயலாளர் பொன் சுந்தர்நாத், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் வைகுண்டமணி, மாவட்ட எம் ஜி ஆர் மன்ற செயலாளர் ரபீக், இளைஞர் பாசறை மாவட்ட செயலாளர் நாகர்கோயில் மாமன்ற உறுப்பினர் அக்ஷயா கண்ணன், ராஜாக்கமங்கலம் ஒன்றிய செயலாளர் வீராசாமி, ஆரல்வாய்மொழி பேரூர் கழக செயலாளர் சுடலையாண்டி பிள்ளை, தெற்கு ஒன்றிய செயலாளர் ரோகிணி ஐயப்பன் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள்.
கழக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய திரு என் தளவாய் சுந்தரம் அவர்களுடைய ஆலோசனைக்கிணங்க இன்று ஏழைகளின் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் அவர்களின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவஞ்சலி இன்று தோவாளை ஊராட்சியில் மாவட்ட அவைத்தலைவர் சேவியர் மனோகரன் அவர்களுடைய தலைமையில் இன்று தெற்கு ஒன்றிய செயலாளர் முத்துக்குமார் அவர்கள் முன்னிலையிலும் வடக்கு ஒன்றிய செயலாளர் பொன் சுந்தர்நாத் அவர்கள் முன்னிலையிலும் தோவாளை ஊராட்சியில் அனைத்து அ இ அ தி மு க கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் அனைவரும் சேர்ந்து அவருடைய நினைவாக மலரஞ்சலி செலுத்தினோம். முப்பத்தி ஏழு கிலோ மலர்களால் அலங்க அலங்கரிக்கப்பட்டு அவரது நினைவாக மலரஞ்சலி அனைவரும் செலுத்தினோம். அவர் எம் ஜி ஆர் அவர்களுடைய புகழ் என்றும் நிலைத்து நிற்கும். அவர்களுடைய ஆட்சி என்றும் மக்களுக்கு தேவை. புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் அவர்களுடைய ஆட்சி மக்களுக்கு வேணும். அதே மாதிரி புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியும் அண்ணன் எடப்பாடி அவர்களின் ஆட்சியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரியணையில் ஏறும் என்று இந்த எம்ஜிஆரினுடைய ஆத்மா திமுக தொண்டர்களை எல்லோரையும் வாழ்த்தும். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற சொல்லுக்கிணங்க வாழ்ந்து மறைந்த நம் நினைவில் என்றும் இருக்கும் புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் அவர்களுடைய நினைவு நாள் இன்று தோவாளை ஊராட்சியில் அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டு நினைவஞ்சலி செலுத்தினோம். தோவாளை ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் டாக்டர் இ சாந்தினி பகவதியப்பன், மாவட்ட கழக இணைச் செயலாளர்.
நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப் மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு nine six five nine five two zero five three seven.